ஓகே.
தனிக்கணக்குல பேசு. திருக்குறள் வந்து இப்பொழுது சுமதி சரவணன் அவர்கள் வேதாத்திரியோட அந்த கடவுள் வாழ்த்து இருக்குல்லப்பா, அந்த புக் வச்சிருக்கீல்ல? திருக்குறள் என்ன உரையெல்லாம் வச்சிருக்காரு?
இல்ல, நான் அதை வச்சு சொல்லிடுறேன்.
அதை வாசிங்க.
ம்.
நன்றிம்மா. நான் புக்கை மறந்து போய் அங்க வச்சுட்டு வந்துட்டேன் மதுரையில.
ஓ, மதுரை.
ஆரம்பிச்சேன் அதை தான். நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிம்மா.
வாழ்க வளமுடன். ஆரம்பி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போறது என்னன்னா, திருக்குறளும் வேதாத்திரியம். திருக்குறள் வந்து உலக பொதுமறை நூல் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து இந்த உலக பொதுமறை அப்படின்னு சொல்லும் போதே தெரியும், மறை அப்படின்னா மறைநூல் அப்படின்னா வாழ்வியலுக்கான ஆதாரங்களை கொண்டு அதில் அனைத்து தத்துவங்களும் அடங்கியிருந்தால், வாழ்வியலுக்கு ஆதாரமான அனைத்து தத்துவங்களும் அதில் அடங்கியிருந்தால் அதை வந்து நம்ம மறை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உலக பொதுமறை அப்படின்னா உலகத்துக்கு தேவையான எல்லா உயிர்களுக்கும் தேவையான ஆதாரங்களை, அடிப்படைகளை கொண்டு, தேவைகளை கொண்டு வழிகாட்டப்பட்ட நூலாக இது அமைவதால திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறது வந்து திருக்குறளும் வேதாத்திரியமும் அப்படின்னு சொல்றதுதான். திருக்குறள் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம இது யார் இயற்றினார் எல்லா டீட்டெயிலுமே நம்ம இந்த ப்ரோக்ராம்ல ஆல்ரெடி பார்த்துட்டே இருக்கோம். இதுல என்ன பெருமை அப்படின்னு சொன்னோம்னா, வள்ளுவனை தன்னை கொடுத்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னன்னா தமிழ் அப்படின்றதுக்கும் திருக்குறள் அப்படின்றதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா இங்க வந்து இந்த உலகத்துல வந்து தமிழ் அப்படின்னு ஒரு மொழி வந்து இருக்கிறதுக்கு அடையாளப்படுத்தி காட்டினதுக்கு திருக்குறள் வந்து ஒரு முதன்மையான காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு மொழி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு மொழி வளமை வரணும் அப்படின்னா அது வந்து முதல்ல வந்து சொல்லா வரத்துக்கு முன்னாடி அதோட அதை எழுத்தா வரத்துக்கு முன்னாடி அது சொல்லாக பல காலங்கள் நீடித்த காலங்கள் பயன்படுத்திருக்கும் போதுதான் அது வந்து எழுத்தாக வடிவமைக்கப்படும். அதானே நம்ம லாஜிக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த திருக்குறள் வந்து தமிழ்ல இருக்கிறதுனால அப்போ வந்து தமிழை வந்து அடையாளப்படுத்தினதுக்கு எவ்வளவோ காலமா தமிழ் என்ற ஒரு மொழி இருப்பதை அடையாளப்படுத்தும் விதமாக திருக்குறள் அமைந்திருக்கிறது. இல்லைன்னா நிறைய பேருக்கு தமிழ் இருக்குன்னு கூட உலக நாடுகள்ல தெரிஞ்சில்லாம கூட போயிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு அடையாளத்தை ஒரு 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 பண்பியல் நம்ம சொல்லுவோம் இல்லையா? வாழ்வியல்ல எப்படி வாழ்ந்தாங்க ஒருத்தங்க அப்படின்றத அடையாளப்படுத்தும் போது அதை வந்து பதிவு செய்யணும். பதிவு செஞ்சாதான் அது வந்து அடையாளப்படுத்தப்படும். ஒரு ஒரு காலத்திலையும் ஒரு ஒரு விதமாக நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே தான் வரும். இப்ப கல்வெட்டு மூலமாகவோ, ஓலைச்சுவடி மூலமாகவோ, நிறைய மருத்துவத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறதுனாலதான் அது இன்ன வரைக்கும் காலகாலத்துக்கும் அது வந்து நீடிச்சு நமக்குள்ள வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாழ்வியல் தத்துவங்களை அது வந்து நம்ம இந்த அதிகாரங்கள்ல அதுவும் நம்ம சொல்லும்போது அணுவை துளைத்து அதில் ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லுவாங்க. ஔவையார் அந்த அணுவை அப்படின்னு சொல்லும்போது எப்படி அணுவைன்னு சொல்றாங்க? அதே மாதிரி ஒருத்தர் என்ன சொல்வாரு, கடுகை துளைத்து அதில் ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்பனா அந்த கடுகு அப்படின்றதும் அணு அப்படின்றதும் இந்த ரெண்டு வார்த்தையுமே பாருங்களேன். அப்போ வந்து அந்த சயின்ஸ் வந்து அதுல இருக்கு. அணுவை துளைத்து அப்படின்னா அணு அப்படின்றத வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? அணு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆட்டம் அப்படின்றத தான் நம்ம அணு அப்படின்ற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணுவோம். இது வேதாத்திரியமும் பேசுது. அணுன்ற ஒரு விஷயத்த வேதாத்திரியமும் பேசுது. வேதாத்திரியம் வந்து எல்லாத்தோட வேதாத்திரி மகரிஷி வந்து இதுல இருக்கிறது தான் சொல்றேன், அதுல இருக்கிறது தான் சொல்றேன்னு இல்லை. இவ்வளவு காலம் எத்தனை எத்தனை நல்ல அரிய நூல்கள் இருக்கிறதோ அதில் தெளிவுகளை எல்லாவற்றையும் வந்து திரும்ப திரும்ப ஆராய்ஞ்சு அதுல இருக்கிற முக்கியமான கூறுகளை கொண்டு அவர் வந்து எளிய முறை குண்டலினி யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணும்போது அதுல வந்து அகத்தாய்வு பயிற்சிகளாக சில விஷயங்களை பண்ணும்போது அதுல வந்து திருக்குறளோட அதுல இருக்கிற வாழ்வியல்ல இருக்கிற கருத்துக்களையும் அவர் வந்து உள்ளாண்டு எடுத்தாண்டு இருப்பார். எப்படி இருக்கணும் மனிதன்னா, எப்படி இருக்கணும், ஒரு துன்பம் ஏன் வருது மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வேதாத்ரி மகரிஷியோட வார்த்தை என்னன்னா, இன்பமே மிகுமானால் அதுவே துன்பமாம். அதுவே குறள்ல இருக்கும். எப்படின்னா நீங்க வந்து ஒரு இன்பத்துக்கு மேல நீங்க அதிகமா ஈடுபட்டுட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து துன்பமாக மலர்ந்து விடும் அப்படின்ற மாதிரி திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கும். அது வந்து இந்த இப்போ சமகாலத்துல நம்ம வந்து ஒரு துன்பத்துல இருக்கும்போது அங்க என்ன, ஏன் அந்த துன்பமா ஆச்சு அப்படின்னா அங்க அளவும் முறையும் மீறும் போது அது வந்து துன்பமாக மாறிவிட்டது அப்படின்ற மாதிரி அந்த கருத்துக்கள் கையாளப்படும். அப்போ இந்த வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா அந்த வாழ்க்கையை வாழறதுக்கு எதெல்லாம் இனிமை புரிந்தியது, அந்த வாழ்க்கை இனிமையாக வாழ்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து திருக்குறள் பல வடிவங்கள்ல சொல்லியிருக்கு. அதனால திருக்குறள் வந்து பெருமையா சொல்லும் போதே சொல்லுவாங்க, மனிதன் மனிதனுக்காக உரைத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம திருவாசகம் சொல்லும் போது என்ன சொல்லுவோம்னா, மனிதன் இறைவனுக்கு உரைத்தது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா திருக்குறளை பொறுத்த வரைக்கும் என்ன, அதே மாதிரி பகவத்கீதையை சொல்லும் போது சொன்னா சொல்லுவோம், இறைவன் மனிதனுக்கு உரைத்தது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா திருக்குறள் வந்து மனிதன் மனிதனுக்காகவே உரைத்தது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஏன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல இருந்து அதை பத்தி நம்ம புரிஞ்சு சொன்னாதான் அது வந்து அப்போ அதை ஃபாலோ பண்ண முடியுமா, அதை நம்ம முயற்சிக்க முடியுமா அப்படின்றதே நமக்கு தோணும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்த செஞ்சது வந்து திருக்குறள். திருக்குறள்ல வந்து இப்ப நான் சயின்ஸ் அப்படின்றது சொன்ன வந்தேன் இல்லையா? அதாவது அணு அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட என்ன சொல்லுவீங்க? அணுன்றது வந்து முதல்ல என்ன இருக்கு அங்க? புரோட்டான் இருக்கு, அதுக்கப்புறம் நியூட்ரான் இருக்கு, ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் இருக்கு, அப்புறம் புரோட்டான் இருக்கு, அப்புறம் நியூட்ரான் இருக்கு, அப்புறம் எண்டிங்ல அது என்ன போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து எலக்ட்ரான்றது வந்து அந்த அணு வந்து சுழலும் வேகம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு. இது இதுலயே வந்துரும், திருக்குறள்லயே வந்துரும். எங்கெல்லாம் இந்த உலகத்துல சுழலும் ஒரு இடம் இருக்கிறதோ அது சுழலும் போது அதோட தன்மை வந்து உருண்டு தான் இருக்கும். அதாவது அது சுழல்றது, இந்த பூமி சுழலுது இல்லையா, அது உருண்டை வடிவமா இருக்கிறதுக்கு இருக்குதுன்னா சுழலும் அமைப்பை கொண்டது எல்லாமே எப்படி இருக்கும்னா உருண்டை அமைப்புல இருக்கும் அப்படின்னு இந்த திருக்குறள்ல மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அப்பனா என்ன அர்த்தம்? அவர் வந்து எல்லாத்தையுமே, அதாவது மெய்ஞானத்தையும் உணர்ந்திருக்காரு, விஞ்ஞானத்தையும் உணர்ந்திருக்காரு. அதனாலதான் அதை வந்து குறள்கள் மூலியமா வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ அப்போ அந்த அணு அப்படின்றதும் சுழலும் தன்மை கொண்டதுதான். நம்ம சொல்ற மாதிரி எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அதுக்குள்ள இருக்கிறது, அதுக்கும் அடுத்தது இருக்கிறத வேதாத்ரி மகரிஷி வந்து கருந்துளை அப்படின்னு பேசியிருப்பாரு. ஸோ இந்த நாலு தன்மையில இருக்கிறதும் என்ன ஒரு அலைவரிசையில இருக்குன்னா சுழலுது அது. ஸோ அப்படி சுழலும் போது அதுக்கான நடவடிக்கைகளை தான் நம்ம அதுல பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ போது ஒரு தன்மையை வெளிப்படுத்துதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஒரே நிமிஷம். வாழ்க வளமுடன்.
சுழலும் போது ஒரு தன்மையை ஏற்படுத்துது இல்லையா? அந்த எலக்ட்ரான் அப்படின்னும் போது அந்த அணு ஏற்படுத்துது. அந்த அணுவோட மூலம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப எலக்ட்ரான்னும் போது அதோட பவர் எப்படி இருக்கும்னா, அதிகமா இருக்கும். நிறைய இத்தனை முறை அது சுத்துற அளவுக்கு ஆற்றலை அது வச்சிருக்கும். அதுவே கொஞ்சம் குறையும் போது அதுவே என்னவா ஆகும் அப்படின்னா, அது வந்து புரோட்டான்ற தன்மைக்கு வரும். அப்புறம் அந்த புரோட்டானுக்கு வந்து இவ்வளவு சுத்துற அமைப்பு இருக்கும். அந்த சுத்துற இது முடிஞ்சோடனே அதுவே என்னவாகும், நியூட்ரான் ஆகும். அதுக்கப்புறம் அந்த அலவரிசை முடிஞ்சோடனே அது வந்து நார்மல் ஸ்பேஸுக்கே போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. 7 மணி வரைக்கும் தான் வந்துரும். இப்போ எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் நம்ம சொல்றோம் இல்லையா? இப்போ அந்த இது நம்ம அந்த அணு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்ல, கையாளுறோம் இல்லையா? அந்த அணுன்ற ஒரு இடத்துல நம்ம நிற்கும் போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். நம்மளுடைய மேனரிசமே அது மாதிரிதான் அமையும். இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, தாத்தா இருக்காரு, அதுக்கப்புறம் அப்பா வருவாரு, தாத்தாக்கு பையன் இருப்பான், அவர் வந்து அப்பான்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பையனு அப்பாவுக்கு வந்து ஒரு மகன் பிறப்பான், அவனை மகன் சொல்லுவோம். மகனுக்கு ஒரு பையன் பிறப்பான், அவனை பேரன்னு சொல்லுவோம். அப்படின்னு இருக்கும்போது அந்த மாதிரி லிஸ்ட்ல தான் வரும். அதாவது தாத்தாவோட செயல்பாடு வந்து பேரனா இருக்கும்போது ஒரு விதமா இருந்திருக்கும், கரெக்டுங்களா? அதே மாதிரி அந்த தாத்தாவோட செயல்பாடு மகனா இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்திருக்கும். தாத்தாவோட செயல்பாடு அப்பாவா இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்திருக்கும். தாத்தாவோட செயல்பாடு தாத்தாவா ஆகும்போது வேற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி அணுவோட கான்செப்டோ அதே கான்செப்ட் தான் இந்த உயிரியல்ல நடக்கிற விஷயங்களும். ஸோ அப்போ நம்ம வந்து எந்தெந்த நேரத்துல என்னென்ன மாதிரியான அறங்கள் அப்படின்றதுன்றது என்னன்னா ஒழுக்கத்தையும் கடமையையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதான் இந்த வாழ்வியல் நூல் மிக அருமையாக உணர்த்துகிறது. ஏன்னா இங்க வந்து முக்கியமான யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கர்ம யோகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை தான் எல்லா நூலுமே வலியுறுத்துது. அதாவது நம்மளுடைய சகான தர்மம் சொல்லும் போது கர்ம யோகம் தான் அதுல மெயின் கான்செப்ட். என்னன்னா நான் வந்து நல்லபடியா வாழணும். நான் யாரையுமே துன்புறுத்தக்கூடாது. அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப்ப பண்ணணும். இதுதான். இததான் வேதாத்திரியம் எப்படி சொல்லும் அப்படின்னா, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். ஃபர்ஸ்ட் வந்து சொல்ற அந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன் அப்படின்றது வந்து ஒழுக்கம். அதாவது நம்ம ஒரு வாழ்க்கைய வாழறோம் அப்படின்னா அது வந்து ஒழுக்கத்தோட வாழணும் இல்லையா? ஒழுக்கம் அப்படின்றது வந்து நம்ம ஒழுக்கத்துக்கும் வந்து ஒரு சாமானியம் சொல்லியிருப்பார் வேதாத்திரி மகரிஷி. எப்படி சொல்லியிருப்பார்னா, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் தராத செயல் ஒழுக்கம். எனக்கும் அது துன்பம் கொடுக்க கூடாது, மத்தவங்களுக்கும் கொடுக்க கூடாது, இந்த காலத்திலையும் கொடுக்க கூடாது, பிற்காலத்திலையும் கொடுக்க கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுதான் ஒழுக்கம் அப்படின்ற மாதிரி சொல்வார். அது வந்து ஒரு சாமானியம் மாதிரி, ஒரு ஃபார்முலா மாதிரியே சொல்லிடுவாங்க. அதுதான் நம்ம முதல்ல வந்து அந்த இரண்டு ஒழுக்க பண்பாடுல வர ஒரு விஷயம். தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் துன்பம் தராத ஒரு விஷயம் ஒழுக்கம் இல்லையா? அதனாலதான் நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். அடுத்தது வந்து இது வந்து நம்ம ஒழுக்கமா இருக்கிறோம், நம்மளோட கடமை அது இல்லைங்களா? அது அடுத்தது என்ன சொல்லுவாங்க, துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். என்னால் முடிந்த இந்த இடத்த வந்து ஈகைன்ற ஒரு விஷயம் நிரப்புது. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஏதோ ஒரு உயிர் துன்பப்பட்டுச்சுன்னா அதுக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்வேன். ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, இந்த இடத்துலதான் இன்னும் நுணுகி பார்க்கிற கான்செப்ட் வந்தது. அந்த அணு, அந்த விண்ணோட விஷயம் வருது. என்ன சொல்லுவாங்க வேதாத்திரி மகரிஷி சொல்லும் போது, பருவுடலுக்கு அப்பால் வான்காந்தமாக பேசப்படுவது பருவுடலுக்கு உள்ளே உயிர் என பேசப்படுகிறது. அதாவது அது உயிரா இருக்கும்போது சோ இது மாதிரி வேதாத்திரியமும் திருக்குறளும் இணைந்து இணைந்து செயல்படுகிறது. அதை நம்ம பிற்பாடு நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இத்தனை நேரம் இத்தனை காலம் இதை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.
7 இன்னும் 10 நிமிஷம் இருக்க முடியுமாம்மா? 7 மணிக்கு ஒருத்தன் வராங்க.
வாழ்க வளமுடன்.
7 மணி வரை இருக்க முடியுமா?
ஆமாமா.
7 மணி வரை இருக்க முடியும் வாய்ப்பு இல்லையா?
ஒரு முக்கியமான கால் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கு. அதனால நான் உடனே சரிங்கம்மா, பாத்துங்கம்மா.
அப்படியா, சரி. போறப்போ.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிம்மா.
நன்றிம்மா.
ஹோஸ்ட் யார்கிட்ட இருக்கு? ஹோஸ்ட் கிளைம் பண்ணு. ஹோஸ்ட் எனக்கு கொடுத்துட்டு போமா.